ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தல் அனுர தரப்பிலிருந்து களமிறங்கவுள்ள புதிய முகங்கள். இலங்கையில் இருந்து வெளிநாடொன்றுக்கு நாடு கடத்தப்பட்ட ஐம்பத்தாறு கைதிகள். உகண்டாவில் மறைத்து வைக்கப்பட்ட ராஜபக்சர்களின் பணம் மீட்க தயார் என்கிறார் நாமல். அனுர ஆட்சி அமைத்தாலும் வாகன இறக்குமதியின் நிதி நிலைமைகளை மாற்றமில்லை. யாழில் பெண் வங்கி அதிகாரியின் மோசமான நடத்தை வெளியான அதிர்ச்சி தகவல். முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் வவுனியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி கிறிஸ்தோபர் டினேஸ் ரொசிண்டன், மதுர பிரபோத் கேரத் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முல்லைத்தீவை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்தோணி பிள்ளை ஜெயராஜ், வின்சென்ட் டிபோல் அருள்நாதன், சின்னத்துரை கலாநிதி ஆகியோரும் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஞானப்பிரகாசம் மரியசீலன், முருகேசு கதிர்காமநாதன், இந்திரகுமாரன் செல்வம் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களின் பட்டியலும் சற்று முன்னர் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், வர்த்தகர்கள், கலைஞர்கள், மாணவ தலைவர்கள், விவசாய தலைவர்கள் என பல புதிய முகங்களை முன்வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று உறுப்பினரும் முன்னாள் தென் மாகாண சபை உறுப்பினருமான நளின் கேவகே தெரிவித்துள்ளார். இவர்கள் நீண்ட காலமாக அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டாலும் பொது அரங்கிற்கு வராதவர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் தந்தை மகன்கள் இல்லாத செல்வந்த குடும்பம் மற்றும் கடத்தல்காரர்கள் இல்லாத மிகவும் புத்திசாலித்தனமான குழுவிற்கு போட்டியிட தேசிய மக்கள் சக்தி வேட்புமனுக்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் நளின் கேவகே சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள் விருப்பு வாக்குகளின்றி ஒரே குழுவாக தேர்தலில் போட்டியிடுவார்கள் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நாட்டில் சிறையில் இருந்த ஐம்பத்தாறு பாகிஸ்தான் கைதிகள் நேற்று விமானம் மூலம் பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐம்பத்தாறு கைதிகளில் ஐம்பத்தொரு ஆண் கைதிகளும் ஐந்து பெண் கைதிகளும் உள்ளடங்குவதாகவும் சம்பந்தப்பட்ட கைதிகளின் சிறை தண்டனை அவர்களின் சொந்த நாட்டு சிறைச்சாலைகளில் அனுபவிப்பதற்காக இவ்வாறு நாடு கடத்தப்படுவதாக திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் சிறைச்சாலை திணைக்கள வரலாற்றில் இவ்வாறு அதிகளவான கைதிகள் இடமாற்றம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை எனவும் அவர் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க குற்றவாளிகள் பரிமாற்ற சட்டத்தின் கீழ் ஐம்பத்தாறு பாகிஸ்தான் கைதிகள் பாகிஸ்தானுக்கு மாற்றப்பட்டதாகவும், கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த அறுபத்தி நான்கு பாகிஸ்தான் ராஜதந்திர அதிகாரிகளின் சம்பந்தப்பட்ட கைதிகளை ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த கைதிகளை வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்து கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்கு நாற்பத்தி ஏழு சிறை அதிகாரிகள் மற்றும் அவசரகால படை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். உகண்டாவில் ராஜபக்சர்களால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் பணத்தை மீட்பதற்காக அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சர்கள் யாரேனும் உகண்டாவில் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று கூறினால் அந்த பணத்தை இந்நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைக்கலாம். மேலும் அவ்வாறு பதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டால் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி நாட்டிற்கு தேவைப்படாது என்றும் நாமல் ராஜபக்ச இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருந்து சீசெல்ஸ் மற்றும் உகண்டாவிற்கு விமானங்கள் மூலம் ராஜபக்சர்களால் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்ட பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டுவர முடியுமானால் மகிழ்ச்சி அடைபவர்களில் நானும் ஒருவராக இருப்பேன் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு வழிவகுத்த திட்டங்கள் அரசாங்க மாற்றத்திற்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணிலின் அரசாங்கம் முடிவெடுத்த போது தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடாத்திய பிறகு இலங்கை மத்திய வங்கி பரிந்துரைகளை வழங்கியது. அத்துடன் அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் திகதிக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை முந்தைய நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் எதிர்பார்த்த பாதையில் நிதி நிலைமைகள் தொடருமானால் தீர்மானத்தை பேணுவது சாத்தியமானதாக இருக்கும். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு நிதி அமைச்சினுடையது. இதேவேளை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகி இறக்குமதி திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் சாதகமாக செயற்படுவதாக அண்மையில் உறுதிப்படுத்தினார். இருப்பினும் வாகனங்கள் மீதான அறுநூறு வீதம் இறக்குமதி வரி பற்றிய சமீபத்திய வதந்திகளை அவர் நிராகரித்ததுடன் அத்தகைய அதிகரிப்பு சந்தையை முடக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வங்கியொன்றில் பணிபுரியும் பெண்ணொருவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதுடன் மிக கேவலமான தவறான நடத்தையில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பதுளை எல்லை பகுதியிலுள்ள சுற்றுலா பங்களா ஒன்றை வாடகைக்கு எடுத்த ஜாலை சேர்ந்த வர்த்தகர்கள் என்ற போர்வையில் இயங்கும் பணக்கார காவாலி கும்பலைச் சேர்ந்த ஏழு பேர் வாகனம் ஒன்றில் குறித்த பெண் அதிகாரி மற்றும் குறித்த வங்கியின் தென்பகுதியைச் சேர்ந்த கிளைகளில் பணியாற்றும் மூன்று பெண் ஊழியர்களுடன் தங்கியிருந்துள்ளார்கள். அங்கு போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டதுடன் குற்ற கும்பலை சேர்ந்த ஏழு பேருடனும் தவறான நடத்தையில் மாறி மாறி ஈடுபட்டு அவற்றை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. போதை மயக்கத்தில் அந்த காணொலி காட்சிகளை சிங்கள வங்கி ஊழியரான பெண்ணொருவர் தனது டிக்டாக் தளத்தில் பதிவு செய்துள்ளார். இதனையடுத்து அந்த காட்சிகள் சில தவறான சில சிங்கள சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த காட்சியில் நிர்வாண நிலையில் மிக கேவலமான செயற்பாட்டை செய்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் வங்கி அதிகாரி என தெரிய வருகின்றது. குறித்த காட்சிகள் தற்போது பெண் வங்கி ஊழியர் மற்றும் சமூக வலைதளங்களில் அகற்றப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தவறான சமூக வலைதளம் ஒன்றில் அக்காட்சிகள் தற்போதும் உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள குறித்த வங்கியின் முப்பத்தேழு வயதான பெண் அதிகாரி நீண்டகாலம் கொழும்பில் வாழ்ந்து வந்தவர் என்பதுடன் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல வர்த்தக நிலையங்களின் முதலாளிகளின் பிள்ளைகள் தற்போது குழுக்களாக செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் மிகவும் மோசமான செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசாரின் செல்வாக்குடன் பலரை அச்சுறுத்தி வருவதாகவும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து ஆணொருவரது சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பையா சிவனேஸ்வரன் வயது நாற்பத்தி இரண்டு என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் தனியாக வசித்து வந்த மனநலம் குன்றிய ஒருவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் நான்கு தினங்களுக்கு முன்னர் தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சடலம் மிகவும் உருக்குலைந்த நிலையில் காணப்படுகிறது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.